அடிப்படையிலேயே என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ இந்த நேற்று வெளியிடப்பட்ட அந்த டிராஃப்ட் வரை வாக்காளர் பட்டியலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, தமிழ்நாட்டினுடைய மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை 6,41,00,000த்துலேருந்துட்டு 5,43,00,000க்கு வந்திருக்குது. இங்கே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள் வந்துட்டு பட்டியலில் இடம்பெறல. அதில் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஒரு 27 லட்சம் பேர் வந்துட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா, அந்த அவங்க வாழ்ந்த இடத்துல இருந்துட்டு வேறு இடத்துக்கு அவங்க மாறி போயிட்டாங்க, பர்மனெண்ட்லி ஷிஃப்டட் அப்படின்னு ஒரு 66,44,000 பேர் அவங்க சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஸோ மொத்தமாக ஒட்டு மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது இல்லாத டபுள் ரெண்டு இடத்துல அவங்க வந்துட்டு வாக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு 3,40,000 பேர். அது நம்ம இது பண்ணிக்க வேணாம். இப்போ இந்த 27 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்றதும், 66,41,881 பேர் வந்துட்டு நாங்கள் வாழ்விடங்களிலிருந்து வேறு இடத்துக்கு மாறி போயிட்டாங்க அப்படின்றது தான் இங்கே வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது ரெண்டு செட் தான். சற்றப்ப பார்த்தீங்கன்னா 93 லட்சம் வாக்காளர்கள் வராங்க. இறந்தவங்க வீட்டில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு வீட்லேயும் நீங்கள் அந்த ஃபார்மை கொடுக்கும் போது, எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுக்கும் போது அதில் வந்துட்டு சொல்லுவாங்க, அவங்க வந்துட்டு எழுதி கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருந்த அந்த மூத்தவர் இந்த எண்டில் இருந்தவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இறந்தவரோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வரலாம். ஆனால் அதையும் யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, அவங்க இறந்த வாக்காளர் பேர் இன்னமும் இருக்குது, வாக்காளர் பட்டியலில் இருக்குது, இவங்க நீக்கல அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அதே மாதிரி இருக்கிறவங்களுடைய பேரை இறந்துட்டாங்கன்னு கூட சேர்த்துருக்கலாம். அதான் பீகாரில் நடந்துச்சு, அது ஒரு கவலைக்கிடமான ஒன்று. அது மாதிரி இருக்காதான்னு இங்கே பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், 66,44,000 பேர் வந்துட்டு இடம் பெயர்ந்துட்டாங்க அப்படின்னம்னா, அப்போ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபார்மை கொடுத்துருக்க முடியாது இல்லையா? எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்துருக்க முடியாது இல்லையா? நீங்கள் போனீங்க அவங்க இல்லை அப்படின்னம்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் உங்களுக்கு கொடுத்துருக்க முடியாது இல்லையா? அப்போ எப்படி 100 விழுக்காடு ஃபார்ம் கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க?
ஆமா, நாங்க டிஜிட்டலா மாத்திட்டோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா
அப்படின்னு கொடுத்து எப்படி நீங்கள் சொன்னீங்க? நீங்கள் இப்போ இந்த 66,44,000 பேர் அப்படின்றவங்க 10%க்கு மேலே வருது, 11% வருது. நீங்கள் ஒரு 85% தான் நாங்கள் கொடுத்தோம், இல்லாட்டி 88 90% தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பரவாயில்ல, ரைட் ஓகே அப்படின்னா, 100% நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேட்டி கொடுத்துருக்குறீங்க, உங்களோட அஃபீஷியல்ஸ் பேட்டி கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாடுல. அப்படி இருக்கும்போது அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம? இது வந்துட்டு நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த செய்தி போன 12ஆம் தேதி, இன்னிலிருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அது வந்துட்டு 100% of SIR enumeration forms distributed in TN அப்படின்னு போட்டு அந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க. இன்னமும் இருக்குது.